வணக்கம். இது கமல் படங்களின் சமூக பார்வை பாகம் இரண்டு. முதல் பாகத்துல வறுமை நிறம் சிவப்பு, உன்னால் முடியும் தம்பி, விருமாண்டி போன்ற படங்களில் அவர் பேசிய சமூக சீர்திருத்த கருத்துக்களை பத்தி நாம பார்த்தோம். இப்ப இந்த பகுதியில மேலும் சில படங்களில் உள்ள நல்ல சிந்தனைகளை நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
Akinaton, you ready? Come on, yeah, let's go!
அன்பே சிவம் இந்த படமே ஒரு பாடம் தான். அதாவது வாழ்க்கையில நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது நடக்கும்போது அதை நாம ஏத்துக்கிறோம், சந்தோஷப்படுறோம். ஆனா கெட்டது நடந்தா ரொம்ப துவண்டு போய் விரக்தி அடைந்து மூலையில போய் உட்கார்ந்துடுறோம். அப்படி இல்லாம கெட்டது நடந்தாலும் நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து எவ்வளவு சீக்கிரமா மீள முடியுமோ மீண்டு வந்து நாம் வாழ்க்கைய திருப்பி வாழணும். பயனுள்ள வாழ்க்கையா அதை மாத்திக்கணும், மகிழ்ச்சியான வாழ்க்கையா அதை மாத்திக்கணும் என்று சொன்ன படம் தான் அன்பே சிவம். இந்த படத்தினுடைய ஹீரோ நல்ல சிவத்திற்கு ஒரு ஆக்சிடென்ட்ல பல உறுப்புகள் பாதிப்புக்குள்ளாயிடுது. கை வராம போயிடுது, கண் பார்வை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடுது, ஒரு காலும் வராம போயிடுது, முகமெல்லாம் அடிபட்டு விகாரமாயிடுது, பல்லெல்லாம் விழுந்துடுது. இப்படி அவர் பிழைத்து வந்தா கூட அவருக்கு பெரிய பாதிப்புகள் உடல்ல ஏற்பட்டுடுது. அது மட்டும் இல்லை, அவர் காதலிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியல, அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாத ஒரு நிலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாரா இருந்தாலும் ரொம்ப துவண்டு போயிடுவாங்க இல்லையா? ஆனா இதுல நல்ல சிவம் அதையெல்லாம் பொறுத்து மீண்டு வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. அவர் மற்றவங்களுக்காக வாழறாரு, முழு வாழ்க்கையையும் அர்ப்பணிக்கிறாரு. அதுல அவருக்கு பெரிய மகிழ்ச்சியும் வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் மாறிடுது. இன்னொரு ஒரு கருத்தும் இந்த படத்துல சொல்லுவாரு கமல். அதாவது நல்லவனா இருக்கிறவன் அழகா இருக்கணும், பர்சனாலிட்டியா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி கெட்டவனா இருக்கிறவன் அகோரமா அசிங்கமா இருக்கணும்ன்ற அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். இது நிறைய பேருக்கு புரியாது. நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்கன்னா நல்லவங்களாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, கெட்டவங்களாம் ரொம்ப அகோரமா பயங்கரமா ஒரு தோற்றத்துல இருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு எண்ணத்தை நாம மாத்திக்கணும். ஒரு ஆளுடைய முகத்தையும் அவர்களுடைய உருவத்தையும் பார்த்து அவர்களுடைய உடையையும் பார்த்து அவனை எடை போடக்கூடாது என்று சொன்ன ஒரு நல்ல கருத்து இந்த கருத்து. படம் முழுக்க முதலாளித்துவத்தையும் அதை எதிர்க்கும் கம்யூனிச சித்தாந்தங்களையும் பேசியிருப்பார் கமல் அவர்கள். கடவுள் அன்பானவர் என்று கடவுளையே நினைத்து கொண்டு இருக்காமல் அன்பே கடவுள் என்று மாறி மக்களை நேசியுங்கள் என்று சொன்ன படம் அன்பே சிவம். அடுத்தது ஹேராம். மனிதனை மதத்தால பிரிக்காம சக மனிதனை தன் நண்பனாகவோ அல்லது சகோதரனாகவோ பாவிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்குள்ள இருக்கிற அந்த பகை, வஞ்சம், வெறுப்பு என்று எதுவுமே அதுக்கப்புறம் இருக்காது.
யாரோ சிலர் செய்த தவறுக்காக ஒட்டுமொத்த அந்த மதத்தினரையே வெறுப்பதும் அவங்கள தண்டிப்பதும் என்ன நியாயம்? வன்முறைக்கு வன்முறை நிச்சயம் தீர்வாகாது என்று சொன்ன படம் ஹேராம். யாரோ சிலர் தன் மனைவியை கற்பழித்து கொன்றார்கள் என்ற காரணத்திற்காக ஒட்டுமொத்த அந்த இஸ்லாமிய சமூகத்தையே வெறுக்கிறார் சாகித் ராம். அவர்களை பழிவாங்கும் எண்ணத்தோடு அதற்கெல்லாம் காரணமாக காந்தி தான் இருக்கிறார் என்று நினைத்து அவரையும் கொல்லும் சதி திட்டத்தோடு கிளம்புகிறார் சாகித் ராம். ஆனால் தன்மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கும் தன்னுடைய இஸ்லாமிய நண்பன் அம்ஜத் மூலம் தன் தவறை உணர்ந்து மாறுகிறார் சாகித் ராம். பின் ஒருவரை மற்றவர் தன் இன தீவிரவாதிகளிடமிருந்து காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள். இதுல இருந்து மதம் என்பது யானைக்கு மட்டுமல்ல மனிதனுக்கும் பிடிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது என்று சொன்ன படம் ஹேராம். அடுத்தது வசூல் ராஜா எம்பிபிஎஸ். இதுல நகைச்சுவையா பல நல்ல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. முதல்ல கடவுள் இல்லைன்றவனை நம்பலாம், கடவுள் இருக்குன்றவனை கூட நம்பலாம், ஆனா நான் தான் கடவுள்ன்றவனை நம்பாதீங்க, உங்க வாழ்க்கை பூட்ட கேஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது எவ்வளவு உண்மை. இன்னைக்கு எவ்வளவோ பேரு சாமியார் வேஷத்துல இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து அந்த மாதிரி சாமியாருங்க பின்னாடி போகாதீங்க. அடுத்தது, நம்ம சுத்தி இருக்கிறவங்கள யாரா இருந்தாலும் நாம பார்க்குறவங்க எல்லாரையுமே அவங்களுடைய வசதியை கணக்கு போடாம ஏற்றத்தாழ்வு பார்க்காம சகஜமா பழகுங்க, அன்பா இருங்க, முடிஞ்சா அவங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொன்ன படம். இதற்கு மேல கட்டிப்புடி வைத்தியம் அப்படின்னு ஒண்ணு இதுல காமிச்சிருப்பாங்க. சயின்டிஃபிக்காவே ஒருத்தரை கட்டி பிடிச்சா அவங்களுக்கு அது அவ்வளவு ஆறுதலா இருக்கும் அப்படின்றத, அவங்களுக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும், தன்னுடைய மன அழுத்தத்தை குறைக்க அது அவங்களுக்கு ரொம்ப பயன்படும் என்பதை நிரூபிச்சிருக்காங்க. அதனால நீங்க யாருக்காவது ஆறுதல் சொல்லணும்னா அவங்கள கட்டி பிடிச்சி நான் உனக்காக இருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்கள் உடல் மொழியால் அதை சொல்லுங்க. கட்டி பிடிச்சி நாம ஒருத்தங்க மேலே நான் உனக்காக இருக்கேன்னு சொல்றது அவங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷத்தையும் ஆறுதலையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். இதை மாதிரி நல்ல நல்ல கருத்துக்களை பல படங்களில் நம் கமல்ஹாசன் அவர்கள் சொல்லி வந்திருக்கிறார். மேலும் பல படங்கள் இருக்கு, அதை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.